Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான டாபிக் தான் பார்க்க போகிறோம். வீண் செலவில் வந்து நம்ம எப்படி தவிர்க்கலாம், எப்படி அமௌண்ட் சேவ் பண்ணலாம் குறைஞ்ச சேலரியில் கூட அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அனாவசியமாக செலவு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து தவிர்த்தாலே போதும். நம்ம முடிஞ்ச அளவு வீண் செலவுகளை தவிர்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேவ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம செலவு பண்ண கற்றுக்கிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், மாத சம்பளம் வாங்குறவங்களா இருப்பாங்க, நாள் சம்பளம் வாங்குறவங்களா இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சேமித்த பணம் போக மீதியை செலவு பண்ணணும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 10,000 ரூபா சேலரி வருதுன்னா செலவெல்லாம் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத உண்டியல்லையோ ஏதாவது பண்ணுவோம். அது அப்படி பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஒரு 15,000 ரூபா சேலரி வருதுன்னா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம சேவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மீதி வர 13,000த்தில் வாடகை, மளிகை, பிள்ளைங்களோட ஸ்கூல் ஃபீஸு, ஷாப்பிங் அப்படி என்ன வந்தாலுமே நம்ம அதுக்குள்ளேயே நிறுத்துன மாதிரி பார்க்கணும். செகண்ட் பார்த்திங்கன்னா அத்தியாவசியத்துக்கு தேவையான பொருளை தள்ளி வேறு ஒன்றுமே நம்ம வாங்கக்கூடாது. ஆனால் இப்போ எல்லாருமே ஆடம்பரத்துக்குனே அவங்க வீட்டில் இருக்குது, இவங்க வீட்டில் இது இருக்குது, இதனாலேயே வாங்கணும்னு சொல்லி தேவையில்லாமல் நிறைய திங்ஸ் வாங்க நம்ம ஆரம்பித்தாச்சு. நம்ம என்னன்னாகி ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா இது நம்மளுக்கு இப்போ தேவைதானா, நம்ம வாங்கிய பணத்துக்கு இது ஒர்த்தாக இருக்குமா, இல்லை இந்த பொருளை வந்து நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்து வந்து ஒரு திங்ஸ் வாங்கணும். நம்ம ஒரு திங்ஸ் வாங்கும்போது இந்த காரியங்களை யோசிக்கும் போது சில வந்து சாதனங்கள் நம்ம வாங்கியதே மாட்டோம். இதனாலேயே வீண் செலவுகள் குறைக்கிறதுக்கு ரொம்ப வழியாக இருக்கும். தேர்டு பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து முக்கால்வாசி நம்ம செலவு பண்ணுறது மளிகை சாதனமாக தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருப்போம், இல்லை இது ஒரு ஹோட்டல்லையோ ஒரு மொபைல்லையோ ஏதாவது ஒரு டிஷ் பார்ப்போம். பார்த்துட்டு இதை எப்படியாவது சமைச்சிடன்னு சொல்லிட்டு உடனே போய் அதுக்குள்ளே சாதனம் எல்லாம் வாங்கிட்டு வருவோம். சிலையவங்க வாங்கிட்டு வந்து செய்துருவாங்க. சிலையவங்களை பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையே நடக்காது. ஏதாவது காரியங்கள் இருக்கலாம், ஏதாவது காரணங்கள், அப்படி பல இதனால அதை மறந்தே போயிடும். ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து பார்க்கும்போது அந்த திங்ஸ் கெட்டு போனதுக்கப்புறம் நம்ம அதை வெளியே கூடிய மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கி 2 நாள் அல்லது 3 நாளை மட்டும் வெஜிடபிள்ஸ் மளிகை பொருளை நான் வாங்கி சமைச்சி சாப்பிட்டோன்னாலே வீண் செலவு வந்து குறைஞ்சிரும், பொருள்லாம் வேஸ்ட் ஆகாது. நாலாவது பார்த்திங்கன்னா ஷாப்பிங். ஜென்ரலாக ஆன்லைன் ஷாப்பிங், கடைக்கு போய் வாங்குறது எல்லாமே அதிகம் ஆகியாச்சு. இப்போ எல்லாருமே அளவுக்கு அதிகமாக ட்ரெஸ் வாங்குகிறோம். நமக்காக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி. ஒரு கடைக்கு போனால் போதும், ட்ரெஸ் அழகாக இருந்தால் உடனே வாங்கிடுவோம். அது என்ன விலை, அது எதுக்கு வாங்குகிறோம், எப்போ போடுவோம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் இருக்காது. அப்புறமா ஆன்லைனில் பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா டாப் ஒரு 500 ரூபாய்க்கு போட்டுட்டா போதும், உடனே நம்ம தான் ஷாப் பண்ணிடுவோம். எவ்வளோ திங்ஸ் வாங்கி நம்ம வீட்டில் அடைக்கிறோமே தவிர ஆனால் வந்து அதை யூஸ் பண்ணுறோமா, அதை போடுறோமா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி நிறைய வீட்டில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ட்ரெஸ் வாங்குறது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு பர்த்டே, ஒரு வெட்டிங் ஆனிவர்சரி, ஒரு கிறிஸ்மஸ், தீபாவளி அப்படி ஒரு ஸ்பெஷல் டேஸில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இருந்தால் நம்மளால் முடிஞ்ச அளவு பணத்தை வந்து சேவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்கப் வந்து ஆன்லைனில் ரொம்ப விற்பனை ஆகிறது மேக்கப் ப்ராடக்ட்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேடு அந்த ஷேடு, இது செட் ஆகலை அது செட் ஆகலைன்னு நம்ம ஒவ்வொன்றா வாங்கிட்டு இருப்போம். லிப்ஸ்டிக்லேயே எத்தனையோ ஷேடு இருக்குது, ஃபவுண்டேஷன் அப்படி இப்படின்னு. நம்ம அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு பொருள், இப்போ ஒரு ஐலைனர் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து அது நம்மளுக்கு வந்து செட் ஆகலை அப்படியா இருந்தாலுமே இது வேண்டாம் அப்படின்னு தோணுனா கூட நம்ம வந்து அந்த ப்ராடக்ட் தீர்ந்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட்டு வேறு பிராண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி பார்க்கணும். ஏன்னா எல்லாமே பியூட்டி ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா பிராண்ட் வைஸ் ரேட் அதிகமாக தான் இருக்குது. அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப பணத்தை நம்ம அதில் சேவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து தான் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து பணம் சேவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டா நம்ம வந்து அதை எப்படியாவது அதை கோல் ஒன்று செட் பண்ணி அதை அச்சீவ் பண்ணணும். வார கணக்காக இருக்கலாம், வருஷ கணக்காக இருக்கலாம், நம்ம சேலரியை பொறுத்து நம்ம அதை எவ்வளோ சேவ் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மாதம் 5000 ரூபா சேவ் பண்ணணும் அப்படின்னா எப்படியாவது கண்டிப்பாக இந்த மாதத்தில் எந்த செலவையாவது கம்மி பண்ணி இதை சேவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவில் கண்டிப்பாக நம்ம உறுதியாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதம் இது அழகாக இருக்குது, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது, அதனால இதை வாங்கிட்டு அடுத்த மாதம் சேர்த்து சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லாமல் சேமிக்கணும் அப்படின்னு ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு அச்சீவ் பண்ணணும்.
இப்படி பண்ணாலே நம்ம முடிஞ்ச அளவு அமௌண்ட் சேவ் பண்ண முடியும். நம்மளுக்கு எவ்வளோ சேல்ரி வருதோ அதுலேயே நம்மளால் கொஞ்சம் அமௌண்ட் சேவ் பண்ணி வைக்க முடியும். நான் சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.